மூணே பொருட்களே இருந்தாலே போதுங்க. இந்த சுவையான சீனி அப்பம் தீபாவளிக்கு செய்து அசத்துங்க. யார் வேணால் ஈஸியாக பண்ணிடலாம். டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்குங்க. நல்லா புசு புசுன்னு சாஃப்டாக பஞ்சு மாதிரி அவ்வளோ சூப்பராக வருங்க. தீபாவளிக்கு கண்டிப்பாக இதை செய்து அசத்துங்க. எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இந்த சுவையான recipe யை கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சுவையான சீனி அப்பம் பண்ணுறதுக்காக மெஷரிங் கப்பில் 1 கப் பச்சரிசி, 1 டேபிள் ஸ்பூன் ஜவ்வரிசியை 2-3 டைம் வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி 3 மணி நேரத்துக்கு ஊற வச்சு இது போல் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி தண்ணியை நல்லா சுத்தமாக வடிச்சிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இது கூட வந்து ஒரு கைப்பிடி தேங்காய் கட் பண்ணது நான் சேர்த்துருக்கேன். தேங்காய் துருவலாக கூட சேர்த்துக்கலாம். 4 ஏலக்காய், அதுக்கப்புறம் 1/4 டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. இதை வந்து ஃபஸ்ட்டு கொரகொரப்பாக அரைச்சிட்டு வந்துடுங்க, தண்ணி சேர்க்காம. இந்த மாதிரி நல்லா நான் கொரகொரப்பாக அரைச்சிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் இதில் நம்ம எந்த கப்பில் அரிசி எடுத்தோமோ அதே கப்லேயே 1/2 கப்பு சர்க்கரை, அதுக்கப்புறம் 1/4 கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி அதிகமாக சேர்க்க வேணாம், கரெக்டாக 1/4 கப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி அரைச்சிட்டு வந்துடுங்க. நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. லைட்டாக அந்த இதாக இருந்தால் பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த பக்குவத்துக்கு நான் அரைச்சிருக்கேன். இப்போ இந்த அரைச்சதை வந்து ஒரு பவுலில் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி சின்னதாக ஒரு குழிக்கரண்டியில் நல்லா சூடான எண்ணெயில் ஃப்ளேம் மீடியமில் வச்சுட்டு ஃபஸ்ட்டு ஒன்று ஊற்றுங்க. இந்த மாதிரி எண்ணெயை நல்லா மேலே எடுத்து எடுத்து ஊற்றுங்க. அது நீங்கள் ஊற்றுனதுமே நல்லா புஸ்ஸுன்னு வந்துடும். அதுக்கப்புறம் பக்கத்தில் ஒன்று ஊற்றிக்கோங்க. புஸ்ஸுன்னு வந்ததுக்கப்புறம் தான் நீங்கள் அடுத்தது அடுத்தது ஊற்றணும். ஈஸியாக பண்ணிடலாங்க. நீங்கள் அரிசி ஊற வைக்கிறதுக்கு மட்டும்தான் டைம் எடுக்கும். மற்றபடி இதை நீங்கள் ஈஸியாக பண்ணிடலாம். அவ்வளோ டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ இதை நான் திருப்பி போட்டுக்கிறேன். நீங்கள் ரெண்டு பக்கமும் நல்லா மெத்து மெத்துன்னு சுட்டு எடுக்க வேண்டியது தான். இந்த மாதிரி நீங்கள் அப்பம் பொரிக்கிறதுக்கெலாம் நல்லா வட்டமான வடை சட்டி எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு அப்பம் வகைகள் செய்கிறதுக்கெலாம் நல்லாயிருக்கும். இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு 2 ஊற்றணும் இல்லைங்களா, அதை வந்து நான் எடுத்துட்றேன். ரெடி ஆயிடுச்சு. நல்லா சுத்தமாக எண்ணெயை வடித்து விட்டுட்டு எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக இந்த recipe யை செஞ்சு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ அதுவும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் அடுத்தது ஒன்று ஊற்றுறேன் பாருங்கள். நான் புஸ்ஸுன்னு மேலே வரும்.
நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக் பண்ண மாட்டீங்க. ப்ளீஸ் லைக் பண்ணி விடுங்க. நம்மளோட சுவையான சீனி அப்பம் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பஞ்சு மாதிரி இருக்குது பாருங்கள். பிச்சு காமிக்கிறேன் எப்படி இருக்குது பாருங்கள். இந்த யூஸ்ஃபுல்லான recipe யை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இந்த recipe யை செஞ்சு பார்த்தீங்கன்னா எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், recipe பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் recipe யோட நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். பாய்.